சும்மா வந்தேன், சரி இதையும் Video எடுப்போம்ன்ட்டு எடுக்கிறேன். பாருங்க, இவ்வளோ அழகழகான போத்தல்கள். போத்தல்களையும் பார்க்க அழகாக தான் இருக்குது. வெளியில் டிசைனுகள் 2 ஃப்ராங்க் 3 ஃப்ராங்க்லேருந்து 80 ஃப்ராங்க் வரைக்கும் இங்கே இருக்குது இந்த டின்னரில்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம்னு சொல்ல முடியாது. சுடர்குட்டிக்கும் அப்பாவுக்கும் காய்ச்சல், சரியான தடிமன். அதனால் இன்றைக்கு அவை வெளியே கூட்டிகிட்டு வேற இல்லை சுடர்குட்டியை. நான் மட்டுமே இன்றைக்கு கடைக்கு போகிறேன், டின்னருக்கு போகிறேன். பக்கத்தில் இருக்கிற இப்போ 6:30 பாருங்க இப்படி இருட்டாக இருக்குன்னு சொல்லி. டின்னருக்கு போயிட்டு கொஞ்சம் மரக்கறிகள் இல்லை வாங்கிட்டு நாளைக்கு இந்தியன் கடைக்கு போகலாமன்ட்டு போய் கொண்டிருக்கிறேன். இப்போ வாங்கோ கடைக்கு போயிட்டு பார்க்கலாம். போகிற வழியிலையும் பார்த்துட்டு போகலாம். அப்பாவுக்கு தான் முதல்ல காய்ச்சல், அதுக்கு பிறகு சுடர்குட்டிக்கு வந்துட்டு, சுடர்ந்த அப்பாவுக்கு வந்து அவருக்கு மாற சுடர்குட்டிக்கு வந்துட்டு. கொஞ்சம் தூரம் தான், பக்கத்தில் தான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். நான் வலிக்கிடும் போது சுடர்குட்டியோரே வந்து கதவுக்குள்ளே நின்றவா மெதுவாக அப்பாட்ட கொடுத்துட்டு உள்ளுக்கு வா கொண்டு போங்கொண்டு அவர் உள்ளே கொண்டே வச்சிருக்கேன். நான் ஓடி வந்துட்டேன். என்ன நடக்க தெரியாத அழுகுறாவும் தெரியலை, போயிட்டு தான் கேட்கணும். ட்ரம் போகுது, 2 கோட் தான், அதனால் நடந்தே போகலாம். நேற்று மைனஸில் இருந்தது குளிர், இன்றைக்கு கொஞ்சம் ஓகேயா இருக்குது. இல்லாட்டிக்கு கையெல்லாம் பயங்கரமாக உரைக்கும். இன்றைக்கு ஓரளவு ஓகே. பக்கத்தில் வந்துட்டேன் நான். இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த சூப்பராக லைட்டெல்லாம் போட்டு அப்படி இருக்கு அழகாக பார்க்கவே. டின்னர் அந்த இருக்குது. டின்னர் தான் வந்தேன் நாங்கள். சிக்னல் விட இல்லை.
டின்னருக்கு வந்துட்டேன். பாப்போம் உள்ளே போயிட்டு என்ன இருக்குது, என்ன வாங்கணுமெண்டு. கடைக்குள்ளே போயிட்டு பார்க்கும்போது தான் என்னென்ன தேவைன்னு சொல்லி தெரியும். ஒவ்வொரு பொருட்களையும் பார்க்கும்போது என்ன வாங்கணுமெண்டு, என்ன வீட்டில் இல்லைன்னு தெரியும். இது ஓரளவான டின்னர் தான். எங்கால தான் கீரைகள் இருக்கும். கீரைகள் என்ன, ஸ்பீனட் கீரை இருக்கும் பாருங்க. இதில் பெரிய பக்கெட் இருக்குது ஸ்பீனட். இதில் ஒன்று எடுப்போம். ஆனால் அந்த குட்டி குட்டி நல்லா பிஞ்சு கீரை, குட்டி குட்டி கீரையாக இருக்குது. பெரிய இலைகள் இல்லை, குட்டி இலைகள். எங்களை சலாட் சோஸ் அதுகள் இருக்குது. இது பாருங்க, கொத்தமல்லி 1 ஃப்ராங்க் 55 ராப்பன் போட்டிருக்குது. ஆனால் ஒரு கொஞ்சம். அதே மாதிரி தான் புதினாவும் 1 ஃப்ராங்க் 55 ராப்பன். பாகிஸ்தான் இந்தியன் கடைகளில் ஒரு கட்டு கொஞ்சம் குறைஞ்ச விலைகள் எடுக்கலாம். இது ஒரு கொஞ்சம் தான் இருக்குது. மற்றது இதில் கீழே ஃபுல்லாக சலாட்டுகள் இருக்குது. நான் அந்த குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கும் அந்த சலாட் தான் எடுக்கலாம்னு பார்க்குறேன். அது இல்லை, முடிஞ்சது போல் இருக்குது. பெரிய பக்கெட்டை வாங்கிட்டு போனால் கட் பண்ணணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். வேண்ட பெரிய இலைகளாக இருக்கிறது பிடிக்காது. இங்கால பாருங்க, ரைஸ் அண்ட் கறி, மற்றது பீஸா இப்படியே வாங்கிட்டு ஓவனில் வச்சுட்டு சாப்பிட முடியாதான் பீஸா. ஆனால் நான் ஒரு நாளும் வாங்கி சாப்பிட்டதில்லை இதில். மற்ற இந்த சிக்கன் இருக்குது இதில், அதையும் அப்படியே கொண்டு போயிட்டு கிரில் போடலாம். இது காளான் கறி ரைஸ் அப்படி இருக்குது. ரெடிமேட் சாப்பாடுகள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு சூடாக்கி சாப்பிட்றது. இங்கால இந்த ஆசியன் சிக்கன் அதுக்கள் இருக்குது. அப்படியே பொரிச்சிட்டு சாப்பிட்ற மாதிரி மசாலா எல்லாம் போட்டு வச்சிருக்கணும். மற்றது மோமோஸ் அதுகள் எல்லாம் இருக்குது. இங்கால வெங்காயம் எடுக்க வேணும். இந்த பெரிய வெங்காயம் ரெட்டில் 1 ஃப்ராங்க் போட்டிருக்கணும், அரை கிலோ. நான் மற்றது பெரிய பக்கெட்டு எடுத்துட்டேன் வெள்ளை வெங்காயம். மற்றது சிவப்பு வெங்காயத்துலேயும் ஒன்று எடுத்தேன் நான். ப்ரக்கோலி பார்க்க கொஞ்சம் விரிஞ்சு வந்துட்டு நல்லாவே.
எங்கால கத்தரிக்காய் அதுகள் இருக்குது. எங்களோட ஒரு கத்தரிக்காய் இருக்காது, இப்படி கத்தரிக்காய் தான் இருக்கும். சுக்கினியும் ஒன்று எடுத்தாச்சு. ஒன்று ரெண்டு இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம், நிறைய இருந்தால் தேடி தான் எடுக்கிறது. எது நல்லதுண்டு நீங்களும் அப்படியா சொல்லுங்கள். கிண்டி கிண்டி பார்க்குறது. இங்கால தக்காளி அதுலேயும் 1 கிலோ எடுத்தாச்சு. 10 ஃப்ராங்க் போட்டு இந்த இதில் 1 கிலோ.
பாஸ்கெட் தான் குட்டி, 2 பாஸ்கெட் எடுக்கணும் போல் இருக்குது. பார்ப்போம், ஒன்று ஃபுல்லாகட்டும், தேவைப்பட்டால் இன்னொன்று எடுக்கலாம். எங்கால பழங்கள் இருக்குது. 1 கிலோவை விட சொரியா சும்மா ஒரு அரை கிலோ 2 தக்காளியோ அப்படி எடுக்கக்கூடிய மாதிரியும் வச்சிருக்கணும் சொரியா. அப்படியோ ஸ்வீட் பொட்டாட்டோ பார்த்தேன், எல்லாம் பெரிய பெரிய கிழங்கா இருந்துச்சு, ஆனால் எடுக்க இல்லை. எவ்வளவு பொருட்கள் எடுக்கிறேன்னு எவ்வளவு விலை வருதுன்னு பார்ப்போம். இங்கே மாங்காய் அவகாடோ எடுத்துட்டேன். மற்ற லெமனும் எடுத்தாச்சு. கோர்க்கனும் ஒன்று எடுத்துருக்கிறேன். மற்றது வாழைப்பழம் அதுவும் எடுத்தாச்சு. எல்லாமே எடுத்தது எல்லாமே Video எடுக்க முடியலை. சிலது இந்த பேக் எடுத்து போட்டபடியாக நான் Video கட் பண்ணிட்டு எடுத்திருக்கிறேன். இதில் சுடருக்கு சல்மோன் மீன் ஒன்று எடுக்கணும். இங்கே நாங்கள் விலைகள் அடிக்க தேவையில்லை இந்த டின்னரில். சில கோப்பிலெல்லாம் நாங்கள் பொருட்களை எடுத்துட்டு தராசில் வைக்க பில் வரும், நம்பரை கொடுக்க பில் வரும், பில்லை ஒட்டிட்டு கொண்டு போகணும். இங்கே பொருட்களை எடுத்துட்டு நேராக கேஷியரில் கொடுத்தா அவையாலே வெயிட் பார்த்து போட்டுக்கொள்வினோம் என்ன விலைகள்னு சொல்லி. இந்த மூவின் பிக் ஐஸ்கிரீம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சூப்பர் டேஸ்ட் அப்படி இருக்கும். இங்கே வேறு போத்தல்கள் எல்லாம் இருக்குது. 20 வீதம் 30 வீதம்னு சொல்லி போட்டிருக்கணும். பைன் அந்த அதுகள் எல்லாம் சும்மா வந்தேன், சரி இதையும் Video எடுப்போம்ன்ட்டு எடுக்கிறேன். பாருங்க அவ்வளோ அழகழகான போத்தல்கள். போத்தல்களையும் பார்க்க அழகாகத்தான் இருக்குது. வெளியில் டிசைனுகள் 2 ஃப்ராங்க் 3 ஃப்ராங்க்லேருந்து 80 ஃப்ராங்க் வரைக்கும் இங்கே இருக்குது இந்த டின்னரில். வேறு கடைகளில் இதை விட கூட விலைகளுக்கும் இருக்கோ தெரியலை. இதில் பார்த்தேன் என்ன விலைகளில் போட்டிருக்கணும்னு சொல்லி.
ஆனால் என்ன எவ்வளோ போத்தலாண்டு பாருங்க. அப்பா, நான் நினைக்கிறேன் இதுதான் அதிகம் சேலாகுமெண்டு. அப்படியே அங்கால சாக்லேட் அதுகள் இருக்குது நடுவில் பாருங்க. இதெல்லாம் என்னண்டே தெரியும். இப்போ தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்தாச்சு. நாங்கள் பில்லை போட்டுட்டு வெளியே போயிட்டு பார்க்கலாம்.
பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறேன். இவ்வளோ வந்த இந்த இதுக்குள்ளேயே சுடர்குட்டிக்கு வீடியோ கால் எடுத்து கலைச்சாச்சு. இப்போ வரும்போது ஓகே. போத்தல்களோட விலையை பார்த்தீங்களா? 1 ஃப்ராங்க் 2 ஃப்ராங்க்லேருந்து 70 ஃப்ராங்க் வரைக்கும் இங்கே இந்த கடையில் பார்த்துருக்குறேன். 70 80 ஃப்ராங்க் வரைக்கும். அதுக்கு மேலேயும் இருக்கா தெரியலை, இருக்கலாம். என்ன விலைகளில் விற்கிது போத்தல்கள். சும்மா அப்படியே ரவுண்ட் ஒருக்கா Video எடுப்போம்னு சுற்றி பார்த்தேன். பார்க்கும்போது தான் விலைகளையும் பார்த்தேன். இதிலிருந்து இதில் நடந்து போகிறதுக்குள்ளேயே கலக்குது. யாருக்கும் எல்லாம் பார்சல் வந்திருக்கு லைனில். நமக்கு வர்றதுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே வந்துட்டு. இதுதான் நீங்கள் போஸ்ட் பாக்ஸ் சொல்லியிருக்கு சைட்டில். சுடர் சுடரம்மு நிறுத்துறியா?
அப்பா வேலையால் வந்து கதவில் திறப்ப போட்டால் போதும், துள்ளி குதிச்சு ஓடி வந்துடுவா. நான் வந்து பெல்லடிச்சு பார்த்தேன், கூப்பிட்டு பார்த்தேன், விலங்க இல்லை போல் டிவியும் பார்த்துட்டு இருந்தவா. பிறகு உள்ளே வந்து கூப்பிடத்தான் ஓடி வந்து நிற்கிறா. நான் வெளியே போன பிறகு இந்த ஒளிச்சு விளையாடுற நாங்கள் தேடுவா அந்த கபர்ட்டின் கதவுக்கு பின்னால் அப்படி இப்படி. அப்போ நான் வெளியே போன பிறகு எல்லா இடமும் தேடினுவாவாம். எனக்கு பொருட்கள் வாங்குகிற வேலை, அப்பாவுக்கு தான் எல்லாம் எடுத்து வைக்கிற வேலை. எப்பயும் அப்படித்தான், எல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன். ரெண்டு பேரும் வெளியே போய் வந்தாலும் அப்படித்தான். சுடக்குடிக்கு ஒரு கிரி சீஸ் பண்ணி ஒன்று வந்தாச்சு. ஓகே, இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம்.